சுவனத்தின் வாசல்கள் திறக்கப்பட்டு நரகத்தின் வாசல்கள் மூடப்படும் மாதம். மாந்தர்களின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நல் அமல்களுக்கான கூலி வாரி வழங்கப்படும். தீன் கமலும் ரமலான் மாதத்தை சிறப்பிக்கும் முகமாக ஊவா வானொலி வழங்கும் விசேட வானொலி நிகழ்ச்சி தொடர் Ramazhan Sinthanai. ஞாயிறு தவிர்ந்த நாட்களில் இரவு 9.15க்கு. அனுசரணை ஊவா மாகாண கலாசார அமைச்சு.
புனித ரமலான் பூத்திருக்கு, புன்னகை பூமியில் காத்திருக்கு. குர்ஆனை தினமும் திறந்திடுவோம், குழந்தையை மீண்டும் பிறந்திடுவோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. சலாமும் சலவாத்தும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரின் குடும்பத்தார் அவர்களை முறையாக பின்பற்றுவோர் அனைவரின் மீதும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் ஒரு ரமலான் சிந்தனையின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதையிட்டு மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைய ரமலான் சிந்தனைக்கும் பூரண அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கிறது ஊவா மாகாண கலாசார அமைச்சு. அந்த அமைச்சுக்கு எங்களுடைய விசேட நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொண்டு இன்றைய ரமலான் சிந்தனைக்குள் செல்லலாம். அல்லாஹ் சங்கை மிகு ரமலான் மாதத்தை பாவங்களை போக்கும், பாவங்களை விட்டு எம்மை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளும், பாவத்தை விட்டு எம்மை தூரமாக்கிக் கொள்ளும் ஒரு பயிற்சிக்களமாக தந்துதவியிருக்கின்றான். எனவே இந்த ரமலான் மாதத்தின் முதல் பத்தையும் இரண்டாம் பத்தையும் மூன்றாம் பத்தையும் முழுமையாக நாங்கள் பயன்படுத்த வேண்டியவர்களாக இருக்கிறோம். முதல் பத்து ரஹ்மத்துக்குரியதாகவும், இரண்டாம் பத்து மஹ்விரத்துக்குரியதாகவும், மூன்றாம் பத்து இத்துக்கும் மினன்னார் நரக விடுதலைக்குரியதாகவும் அமைந்திருக்கிறது. எனவே இந்த மூன்று பத்துக்களையும் முழுமையாக நாங்கள் பயன்படுத்தியாக வேண்டும். அதிலும் குறிப்பாக நாங்கள் வளமையாக ஈடுபடுகின்ற பாவங்களிலிருந்து எங்களை தூரமாக்கிக் கொள்வதற்கு, பரிசுத்தப்படுத்திக் கொள்வதற்கான ஒரு பயிற்சி களமாக இந்த ரமலான் மாதத்தை நாங்கள் முழுமையாக பயன்படுத்தி ஆக வேண்டும். இது குறித்துதான் இன்றைய ரமலான் சிந்தனை அமையப் போகிறது. இதனை வழங்கவிருக்கின்றார்கள் பண்டாரவளை கொலதன்ன மஸ்ஜிதுல் அஸ்ஹர் ஜும்மா பள்ளிவாசலின் பேஸ் இமாம் அஷ்ஷேஹ் சதகத்துல்லா ஜாமி ஹஸ்ரத் அவர்கள்.
الحمد لله، الحمد لله الذي جعل في السماء بروجا وجعل فيها سراجا وكمرا منيرا، وهو الذي جعل الليل والنهار خلفة لمن أراد أن يذكر وأراد شكورا.
والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه وأهل بيته أجمعين، أما بعد، فيا عباد الله، إني أوصيكم وإياي أولا بتقوى الله، فقد قال الله سبحانه وتعالى في محكم التنزيل والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إنما المؤمنون الذين إذا ذكر الله وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا وعلى ربهم يتوكلون. صدق الله مولانا العظيم. عن أبي عثمان رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: من مات وهو يعلم أنه لا إله إلا الله دخل الجنة. راء المسلم كما قال عليه والسلام. பாருலகை படைத்து பரிபாலிக்கும் வல்ல இறைவனாம் அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலாவுக்கே அனைத்து புகழும். அல்ஹம்துலில்லாஹ். மாக்களாக வாழ்ந்து கொண்டவர்களை மனித புனிதர்களாக மாற்ற வந்த சத்தியசீலர் சன்மார்க்க போதகர் சர்தாரே ஆலம் சாந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களின் அடிச்சுவற்றினை பின்பற்ற வாழ்ந்த சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபஅ தாபிஈன்கள், கியாம நாள் வரைக்கும் வரக்கூடிய முஸ்லிம்கள் முஃமின்கள் அனைவர் பேரிலும் சாந்தியும் சமாதானமும் மக்ஃபிரத்தும் ரஹ்மத்தும் என்றென்றும் உண்டாவதாக. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு இறைநேசர்களே, பெரியார்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, நேயர்களே, அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா இந்த புனிதமான ஒரு மாதத்திலே அல்லாஹ் எங்களை வைத்திருக்கிறான். ரமலான் மாதம் என்பது அந்த மாதம் மிகவும் விசேஷமான முக்கியமான ஒரு மாதமாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால், இந்த ரமலானில் மாதத்தை அடைவதற்காக வேண்டி ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 2-3 மாதங்களுக்கு முன்னாலே அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வார்கள். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான வ பல்லிக்னா ரமலான் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். இந்த ரமலான் எங்களை அடைந்திருக்கிறது. இந்த ரமலான் எத்தனையோ பேரை அடையாமல் அவர்கள் கபரிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு இறைநேசர்களே, சந்தர்ப்பம் என்பது அல்லாஹ் நமக்கு இந்த பூமியிலே உயிர் இருக்கும் வரை தான் தந்து கொண்டிருக்கிறான். இந்த ரமலானிலே, இந்த நாளிலே எத்தனையோ பேர் மண்ணறையிலே இருக்கிறார்கள். அவர்கள் ரஜபிலும் இறந்தார்கள், சாபானிலும் இறந்தார்கள். ஆனால் ரமலானிலே இந்த நேரத்திலே அவர்கள் கபருடைய வாழ்க்கையிலே இருக்கிறார்கள். சகோதரிகளே, இன்னும் ஒரு கூட்டம் இருக்கிறது. அந்த கூட்டம் அவர்கள் இந்த ஏற்கனவே இருக்க சென்ற மாதங்களிலே இருந்தார்கள். அதை போன்று ரஜபிலும் இருந்தார்கள், ஷாபானிலும் நன்றாக இருந்தார்கள். ஆனால் ரமலானிலே நோய்வாய்ப்பட்டு படுக்கையோடு இருக்கிறார்கள். சகோதரிகளே, இன்னும் ஒரு கூட்டம் உலகத்திலே நாம் பார்ப்போமே ஆனால் அவர்களும் இதர மாதங்களிலே அழகான முறையிலே வாழ்ந்து கொண்டிருந்தார்கள், சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இந்த ரஜபிலும் இருந்தார்கள், ஷாபானிலும் இருந்தார்கள். இப்ப ரமலானிலே நோயுற்று வைத்திய சாலையிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதை போன்று அதாவது சிலர்கள் ஜெயிலிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு இறை நேசர்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு ரமலானுடைய மாதத்துடைய பாக்கியத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான். நாம் ரமலானிலே இருக்கிறோம். நாம் ரமலானிலே நல்லவர்களாக மாறிக்கொள்ள வேண்டும். சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, இந்த ரமலானை நாம் சந்தர்ப்பமாக எடுக்க வேண்டும். இந்த ரமலானிலே நாம் நல்லவர்களாக மாறிக்கொள்ள வேண்டும். வரக்கூடிய ரமலான் எங்களுக்கு கிடைக்குமோ இல்லையோ, நாம் எப்படி இருப்போம் என்று எங்களுக்கு தெரியாது. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா தந்த சந்தர்ப்பத்தை, அவகாசத்தை நாம் வீணாக்கிவிடக் கூடாது சகோதரர்களே. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமலானை எவ்வளவு ஏற்பாடு செய்து தந்திருக்கிறான், எப்படி நல்ல முறையிலே இதை கழிக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் விரும்பிக் கொண்டிருக்கிறான். சகோதரர்களே, உலகத்திலே பாவத்தோடு வாழ்கிறோம். உலகத்திலே நாம் செய்வதுதான் சரி, நான் சொல்வதுதான் சரி என்று ஒரு கூட்டம் உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பாவம் என்றால் அவர்களுக்கு இனிப்பு போன்று இருக்கிறது. அடுத்தவர்களை சொத்தை எடுப்பதென்றால் அவர்களுக்கு இனிப்பு போல் இருக்கிறது. பொய்கள் சொல்வதென்றால் லேசாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். வீணான பேச்சுகளும் வீணையான விளையாட்டுகளும் அவர்களுடைய வாழ்க்கை கழிந்து கொண்டே இருக்கிறது. அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும் சகோதரிகளே. இந்த மாதத்திலாவது ஒரு மனிதன் அவன் திருந்தவில்லை என்றால், ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்திலே மிம்பரிலே ஏறுகிறார்கள். ஏறக்கூடிய நேரத்திலே 3 துஆக்கள் செய்கிறார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அதில் ஒன்றுதான், யார் இந்த மாதத்தை அடைந்து அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடவில்லையோ அவன் நாசம் அடைவானாக என்று பதுவா செய்கிறார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீன் சொல்கிறார்கள். சகோதரர்களே, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மலக்குமார்களுடைய தலைவர். அவர்களுடைய துஆவுடைய ஆமீன் சொல்வதென்றால் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி நபியாக உலகத்திலே வந்தாலும் முழு சமூகத்துக்கும் தலைவர்களாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை. அவர்கள் ஆமீன் சொன்னார்கள் என்றால் அல்லாஹ் நம் அனைவரையும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சகோதரர்களே, நமது வாழ்க்கை எப்படி போய்கொண்டிருக்கிறது? சுவர்க்கத்தை நோக்கி போய்கொண்டிருக்கிறதா அல்லது நரகத்தை நோக்கி போய்கொண்டிருக்கிறதா? சகோதரர்களே, நாம் கொஞ்சம் சிந்தித்து உலகத்திலே வாழ வேண்டும். நாம் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேட வேண்டும். பாவ மன்னிப்பு தேடுவோமே ஆனால் அல்லாஹ் பாவங்களை மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனூ தூபூ இலல்லாஹி தௌபத்தன் நசூஹா. ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் அல்லாஹு தாலாவிடம் பாவ மன்னிப்பு தேடிக்கொள்ளுங்கள், தௌபா செய்யுங்கள். அல்லாஹ் தௌபாவை மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான். ஒரு மனிதன் தௌபா செய்வதற்காக வேண்டி நாம் முதலாவது நமது உள்ளத்திலே பதித்து வைத்துக் கொள்ள வேண்டும். சகோதரர்களே, செய்த பாவத்தை நினைத்து அல்லாஹ்விடத்திலே வருந்துவது. நாம் உலகத்தில் இப்படி பாவம் செய்து விட்டேன், இப்படியெல்லாம் அநியாயம் செய்து விட்டேன், யா அல்லாஹ் நீ என்னுடைய பாவத்தை மன்னிக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். சகோதரிகளே, அதே போன்று ஒரு மனிதன் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்யும் பொழுது இனி பாவம் செய்ய மாட்டேன், இந்த பாவத்தை நான் நெருங்க மாட்டேன் யா அல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்திலே நாம் கெஞ்சி கேட்க வேண்டும். சகோதரிகளே, அல்லாஹ்விடத்திலே நாம் சொல்ல வேண்டும், இனிமேல் இந்த பாவத்தை நான் செய்ய மாட்டேன், இனி இந்த பாவத்தை நாம் செய்ய மாட்டேன் என்று அல்லாஹ்விடத்திலே சொல்லும் பொழுது அல்லாஹ் அவருடைய பாவங்களை மன்னிக்கிறான். சகோதரிகளே, அல்லாஹ் அவர்களுக்கு கிருபை செய்கிறான். சகோதரர்களே, நாம் செய்த பாவத்தை அல்லாஹ்விடத்திலே ஒப்படைக்க வேண்டும். நாம் பாவம் செய்திருக்கிறோம், இந்த பாவத்தை அல்லாஹ் நீதான் மன்னிக்க கூடியவன் என்று அல்லாஹ்விடத்திலே கெஞ்சும் பொழுது அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அந்த பாவங்களை மன்னிக்கிறான். சகோதரர்களே, எத்தனையோ பேர்கள் எத்தனையோ பாவங்கள் செய்திருக்கிறார்கள், அத்தனை பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்திருக்கிறான். அவன் கிருபை உள்ளவன், அவன் மன்னிப்பு கொடுக்கக்கூடியவன், அவன் மனிதர்களை போன்றல்ல. அல்லாஹ் மிகவும் மனிதர்களோட இரக்கமுள்ளவனாக இருக்கிறான். அதனால் அல்லாஹுடைய நல்லடியார்களே, அன்பு இறை நேசர்களே, இந்த ரமலானுடைய சந்தர்ப்பம் மிக முக்கியமான ஒரு சந்தர்ப்பம், மிக முக்கியமான ஒரு அவகாசம், மிக முக்கியமான ஒரு மாதம் அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கிறான். இந்த மாதத்திலே நாம் நல்லவர்களாக மாறிக்கொள்ள வேண்டும். அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களாக எங்களை பார்த்து அல்லாஹ் அழைக்கிறான். வல்லாஹு யதுஉ இலா தாரிஸ் சலாம், சாந்தியின் பக்கம் வாங்க, சுவர்க்கத்தின் பக்கம் வாங்க என்று அல்லாஹ் அழைத்து கொண்டே இருக்கிறான்.
அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா எங்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்காக வேண்டி கேட்டுக்கொண்டே இருக்கிறான். வைதா சாலக இபாதி அன்னி ஃபஇன்னி கரீப், என்னுடைய அடியார்கள் என்னை பற்றி கேட்டால் நபியே நீங்க சொல்லுங்க, நான் சமீபமாக இருக்கிறேன், அவர்களிடத்துல சமீபமாக இருக்கிறேன். எந்த அளவுல சமீபம் என்றால் மின் ஹபலுல் வரீத், அவருடைய களத்துடைய நரம்பு எந்த அளவுல சமீபமாக இருக்கிறதோ இதைவிட நாம் சமீபமாக இருந்து கொண்டிருக்கிறேன் என்று அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிக்கொண்டே இருக்கிறான் சகோதரர்களே. அதனால் அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்துடைய வாழ்க்கை, குறுகிய வாழ்க்கை, குறுகிய ஒரு அவகாசம், குறுகிய ஒரு சந்தர்ப்பத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான் எங்களுக்கு. நாம் ஒவ்வொரு நாளும் கழிக்கின்றோம். இந்த ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு சந்தர்ப்பமாக அவகாசமாக தந்திருக்கிறான். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, உலகத்துடைய வாழ்க்கையை நாம் சந்தர்ப்பமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதிகமான அமல்கள் செய்து கொள்ள வேண்டும் சகோதரர்களே. குர்ஆனோடு உலகத்திலே வாழ வேண்டும். இந்த குர்ஆன் அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா பரக்காத்துகள் நிறைந்ததாக அல்லாஹ் வைத்திருக்கிறான். குர்ஆன் பார்ப்பதின் மூலமாக நன்மைகளை வைத்திருக்கிறான். குர்ஆனின் கேட்பதின் மூலமாக நன்மைகளை வைத்திருக்கிறான். ஓதுவதின் மூலமாக அல்லாஹ் நன்மைகளை வைத்திருக்கிறான். இத்தனை நன்மைகளை குர்ஆன் மூலமாக அல்லாஹ் வைத்திருக்கிறான். குர்ஆன் இறங்கப்பட்ட மாதம் என்றால் அது ரமலானுடைய மாதமாக இருக்கிறது சகோதரர்களே. அதனால் குர்ஆன்கள் அதிகமாக ஓதப்பட வேண்டும். அது ரமலானிலே மட்டுமல்ல, ஏனைய மாதங்களிலும் நாம் குர்ஆனுடையவர்களாக ஆக வேண்டும், குர்ஆனுடையவர்களாக ஆக வேண்டும் சகோதரர்களே. நாம் பார்க்கிறோம் உலகத்திலே எத்தனையோ பேர்கள் குர்ஆனை பார்த்து படுக்க வேண்டிய காலகட்டத்திலே நாம் இருக்கிறோம். நாம் உறங்குகிறோம், உறங்கி எத்தனையோ பேர்கள் எழும்பாமல் மௌத்தாகி விடுகிறார்கள். அந்த இறுதி கட்டத்திலேயாவது நாம் குர்ஆனை பார்த்து ஓதிவிட்டு தூங்க வேண்டிய நாங்கள் எத்தனையோ பெண்மணிகள், எத்தனையோ சகோதரிகள் அந்த இரவுடைய தூக்கத்துக்கு முன்னால் போனிலே இருந்து விட்டு தூங்குகிறார்கள் சகோதரிகளே. போனை பார்த்து விட்டு தூங்குகிறார்கள். குர்ஆனை பார்க்க வேண்டியவர்கள் போனை பார்த்து விட்டு தூங்குகிறார்கள் சகோதரர்களே. எவ்வளவு பெரிய அநியாயம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் நம் அனைவரையும் அதிலே விட்டு பாதுகாக்க வேண்டும். நாம் நமக்கு தந்திருக்கக்கூடிய கால நேரங்களை, அவகாசங்களை, சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் சகோதரர்களே. நாம் நல்லவர்களாக உலகத்திலே வாழ வேண்டும், நல்ல அடியார்களாக வாழ வேண்டும். அது அண்டைய வீட்டுக்காரர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் எங்களை மதித்து எங்களோடு இருக்க வேண்டும் என்று அவர்கள் நினைக்கும் அளவுக்கு நாம் அவர்களோடும் நடந்து கொள்ள வேண்டும் சகோதரர்களே. அதோடு உலகத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தாய் தந்தைகளை எங்களுக்கு தந்திருக்கிறான். ஆக மிக முக்கியமான ஒரு பொக்கிஷம் தான் உம்மாவும் வாப்பாவும் சகோதரர்களே, அவர்களுக்கு நாம் நன்றி கடன் வைக்க வேண்டும். நன்றி கடன் பட்டிருக்கிறோம் சகோதரர்களே. நாம் அவர்களை மதித்து நடக்க வேண்டும். அவர்களுடைய உள்ளத்தை உடைத்து உலகத்திலே வாழக்கூடாது. நேயர்களே, நாம் அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்திருக்கக்கூடிய தாயாக இருந்தாலும் தந்தையாக இருந்தாலும் அவர்களுக்கு நாம் கட்டுப்பட்டு தான் உலகத்திலே வாழ வேண்டும். அவர்களோடு நாம் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும். நாம் நல்ல முறையில் அவர்களோடு நடந்து கொள்வோமே ஆனால் அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஈருலகத்திலும் அல்லாஹ் வெற்றியை வைத்திருக்கிறான் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அதனால் அவர்களுக்கு மருந்துகள் தேவைப்படும், அவர்களுக்கு பணங்கள் தேவைப்படும். அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யாமல் கஷ்டத்தோடு இருப்பார்கள். அந்த நேரங்களிலே நாம் அவர்களுக்கு உதவியாக ஒத்தாசையாக பிள்ளைகளாகி நாம் இருக்க வேண்டும் சகோதரிகளே. நாம் அவர்களுக்கு செய்யக்கூடிய பணிவேலையின் காரணமாக நமது குழந்தைகளை அல்லாஹ் நமக்கு நல்லவர்களாக சாட்டி வைப்பான் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்களையும் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான், கேட்டுக்கொண்டிருக்கிறான். நாம் நமது தாய்க்கு ஏசக்கூடிய வார்த்தைகளையும் பேசக்கூடிய வார்த்தைகளையும் நமது தந்தைக்கு நாம் சொல்லக்கூடிய சொற்களையும் அல்லாஹ் கேட்டுக்கொண்டிருக்கிறான், பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற பயம் நமது உள்ளத்திலே வர வேண்டும் சகோதரிகளே, நமது உள்ளத்திலே வர வேண்டும். ஆகவே அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நமது தாய் தந்தைகளை தந்திருக்கிறான். நமது தாய் தந்தைகள் மூலமாக நம் சுவர்க்கத்தை அடையும் அல்லாஹ் சொல்லியிருக்கிறான் சகோதரிகளே. அதனால் அவர்களை கொண்டு நாம் சுவர்க்கத்தை அடைய பழகிக் கொள்ள வேண்டும். இந்த ரமலான் முடிந்ததற்கு பின்னால் நமக்கு நல்ல ஒரு சந்தர்ப்பம், நமது தாயோடு சந்தோஷமாக இருப்பதற்கு, தந்தையோடு சந்தோஷமாக இருப்பதற்கு, உறவினர்களோடு சந்தோஷமாக இருப்பதற்கு ஒரு சந்தர்ப்பத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான். பெருநாள் தினத்தை, அந்த பெருநாளிலே நாம் என்ன செய்ய வேண்டும்? அவர்களுக்கு உபகாரம் செய்து கொண்டிருக்க வேண்டும். அவர்களுடைய மனதை நாம் வென்று கொண்டிருக்க வேண்டும் சகோதரர்களே. அல்லாஹுடைய கிருபை, அல்லாஹுடைய அருள்தான். ஏன்னா இந்த உவா சமூக வானொலியின் மூலமாக இந்த ரமலானுடைய மாதத்திலே எத்தனை நிகழ்ச்சிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், இந்த சேவையை பற்றி உங்களுக்கு தெரியும். அந்த ரமீஸ் நானா அவர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு இப்படியான நல்ல நல்ல சேவைகளை, இந்த தீனுடைய காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காக நாம் துஆ செய்ய வேண்டும். ரமேஷ் நானாவுடைய குடும்பத்திற்கு, அவர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நீளமான வாழ்க்கையை கொடுக்க வேண்டும். அவர்களுடைய வாழ்க்கையை செழிப்பாக ஆக்க வேண்டும். அவர்களுடைய முயற்சிகள் மூலமாக நல்லவர்கள் இந்த இலங்கையிலே உருவாக வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்துக் கொள்ளுங்கள். எனவே அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருடைய பாவங்களை மன்னித்தருள் புரிவானாக. யா அல்லாஹ், இந்த ரமலானையும் தந்திருக்கிறாய் யா அல்லாஹ். இந்த ரமலானிலே எப்படி நாம் கழித்து கொண்டிருக்கிறோமோ தெரியாது யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ மிக கிருபை உள்ளவன் யா அல்லாஹ், நீ மிக சங்கை உள்ளவன் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எத்தனையோ பேர்களுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிச்சா யா அல்லாஹ். எங்களோட பாவங்களை மன்னிச்சிரு யா அல்லாஹ், எங்களுக்கு கிருபை செஞ்சிரு யா அல்லாஹ். சந்தோஷம் நிறைஞ்ச வாழ்க்கையை நசீபாக்கிறியா அல்லாஹ். எங்களுக்குரிய தேவை உனக்கு தெரியும் யா அல்லாஹ். எங்களுடைய தேவைகளை யா அல்லாஹ் நீ நிறைவேற்றி தந்துரு யா அல்லாஹ். ஹலாலான ஹாஜத்துகளை நிறைவேற்றிரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை குடும்பத்துல ஒத்துமையை உண்டாக்கிறியா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களோட குடும்பத்துல சந்தோஷத்தை உண்டாக்கிறியா அல்லாஹ். யா அல்லாஹ், எத்தனையோ பேர் பிரிவோடு உலகத்துல வாழ்றாங்க யா அல்லாஹ். தாத்தா தம்பி பேசுறாங்க எல்லாம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நான தம்பி பேசுறாங்க இல்ல யா அல்லாஹ். யா அல்லாஹ், குடும்பத்துல ஒத்துமையை உண்டாக்கிறியா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்க அம்மா அப்பாட பாவத்தை மன்னிச்சிரியா அல்லாஹ். எத்தனையோ பேர் கபராளிகளாக இருக்கிறாங்க யா அல்லாஹ், கபரில இருக்கிறாங்க யா அல்லாஹ். எத்தனை பேர் நோயாளிகளாக இருக்கிறாங்க யா அல்லாஹ். அவரோட நோய்களை நீ நீக்கிறியா அல்லாஹ், நோய்களை இல்லாமல் ஆக்கிறியா அல்லாஹ். அவர்களுக்கு என்னென்னமோ வார்த்தைகள் பேசியிருப்போம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நோன்பை நோற்றுட்டு உன்னிடத்தில் கையேந்திருக்கிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த பாவத்தை அனைத்தையும் மன்னிச்சிரியா அல்லாஹ், எங்களுக்கு கிருபை செஞ்சிரியா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னிடத்துல தான் நாங்க கேட்கக்கூடியவர்களாக எங்களை ஆக்கிறியா அல்லாஹ். உன்னிடத்திலேயே அல்லாஹ் கேட்கிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ இரக்கம் உள்ளவன் யா அல்லாஹ், நீ சங்கை உள்ளவன் யா அல்லாஹ். யா அல்லாஹ், கொடுப்பதின் மூலமாக எந்த குறைபாடும் ஏற்படாது யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களோட உஸ்தாத்மார்களுடைய மாஸ்டருடைய பாவங்களை மன்னிச்சிரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களோட குழந்தைகளை சாலிஹான குழந்தைகளாக ஆக்கிறியா அல்லாஹ், நல்ல குழந்தைகளாக ஆக்கிறியா அல்லாஹ். யா அல்லாஹ், தீனை சுமக்கக்கூடிய குழந்தைகளாக நீ ஆக்கிறியா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களோட மனைவியுடைய பாவங்களை மன்னிச்சிரு யா அல்லாஹ், அவங்களுக்கு கிருபை செஞ்சிரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நல்ல ஆரோக்கியத்தை உடல்ல கொடுத்துரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நிரந்தரமான வாழ்க்கைக்காக நீ தயார் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹ்ரதோ ஆனா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
ரமலான் சிந்தனையினை கேட்டீர்கள். வழங்கியவர் பண்டாரவளை கொலத்தென்னு மஸ்ஜிதுல் அஸ்ஹர் ஜும்மா பள்ளிவாசலின் பேஸ் இமாம் அஷ்ஷேஹ் சதகத்துல்லா ஜாமி ஹஸ்ரத் அவர்கள். அவர்களுக்கும் இன்றைய ரமலான் சிந்தனைக்கு அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கின்ற ஊவா மாகாண கலாசார அமைச்சுக்கும் எங்களுடைய விசேட நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்தளவில் இன்றைய ரமலான் சிந்தனை நிகழ்ச்சியினை நாங்கள் நிறைவு செய்து கொள்ளவிருக்கின்றோம். இன்றைய தினத்திலும் நிகழ்ச்சியினை ஒளிப்பதிவு செய்து தயாரித்து தொகுத்து வழங்கி விடைபெற்று செல்கின்ற நான் என்றும் நட்புடன் S.M.றமீஸ். இன்ஷா அல்லாஹ் நாளைய தினத்திலும் இன்னும் ஒரு ரமலான் சிந்தனையின் வாயிலாக சந்திப்போம். அதுவரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
La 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 la
சுவனத்தின் வாசல்கள் திறக்கப்பட்டு நரகத்தின் வாசல்கள் மூடப்படும் மாதம். மாந்தர்களின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நல் அமல்களுக்கான கூலி வாரி வழங்கப்படும். தீன் கமலும் ரமலான் மாதத்தை சிறப்பிக்கும் முகமாக ஊவா வானொலி வழங்கும் விசேட வானொலி நிகழ்ச்சி தொடர் ரமலான் சிந்தனை. ஞாயிறு தவிர்ந்த நாட்களில் இரவு 9.15க்கு. அனுசரணை ஊவா மாகாண கலாசார அமைச்சு.
புனித ரமலான் பூத்திருக்கு, புன்னகை பூமியில் காத்திருக்கு. குரானை தினமும் திறந்திடுவோம், குழந்தையை மீண்டும் பிறந்திடுவோம்.